மயிலாடுதுறை ரயில்வே நிலையத்தில் ஒன்றாவது நடைமேடையில் நூறு ஆண்டுகளாக இரவு நேரத்தில் செயல்பட்டு வரும் விரைவு தபால் சேவையை வழங்கும் ஆர் எம் எஸ் அலுவலகத்திற்கு இடம் தராமல் கட்டிடத்தை இடிக்கும் ரயில்வே நிர்வாகத்தால் அஞ்சலக சேவை பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் தபால் துறையினர் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை ரயில்வே நிலையத்தில் ஆர் எம் எஸ் தபால் நிறுவனம் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு நாற்பது மணி வரை இயங்கும் இந்த அலுவலகத்தில் விரைவு தபால்கள் இரவு நேரத்தில் அனுப்புவதற்கு பொதுமக்கள் வெகுவாக பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள எழுபத்தி ஏழு தலைமை மற்றும் துணை அஞ்சலகத்திலிருந்து வரும் தபால்கள், திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டத்தில் உள்ள ஐம்பத்தி நான்கு தபால் நிலையங்களிலிருந்து வரும் தபால்கள் பதிவு கட்டுகளை ஊர்வாரியாக பிரித்து உடனுக்குடன் அனுப்பும் பணி இந்த ஆர் எம் எஸ் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் முப்பத்தி ஆறு நிரந்தர பணியாளர்கள் உட்பட அறுபதற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். அஞ்சல் துறை மூலம் பாஸ்போர்ட், அரசு வேலைக்கான பணி ஆணைகள், பான் கார்டு, வங்கி ஏ டி எம் கார்டுகள், தபால் ஓட்டுகள் உட்பட பல்வேறு முக்கிய பணிகளை இரவு நேரத்தில் இந்த அஞ்சலகம் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை ரயில்வே ஜங்ஷனில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் விரிவாக்க பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதால் ஆர் எம் எஸ் அலுவலகம் இயங்கிய இடத்தில் ஒரு பகுதியை அகற்றிவிட்டு படிக்கட்டுகள் கட்டுவதற்கான பணிகள் நடந்து வருகிறது. ஆர் எம் எஸ் அலுவலகத்திற்கு வேறு இடம் வழங்குவதாக ரயில்வே நிர்வாகம் கூறி பல மாதங்களாகியும் இதுவரை இடம் ஒதுக்கி கொடுக்காததால் ஆர் எம் எஸ் அலுவலகத்தை திருவாரூர் அலுவலகத்துடன் இணைக்கும் முடிவை ஆர் எம் எஸ் அலுவலக உயரதிகாரிகள் எடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளதால் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ரயில்வே நிர்வாகமும் அஞ்சல்துறையும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலையில் ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் இருந்த ரயில்வே ஜங்ஷன் பகுதிகளில்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆர் எம் எஸ் அலுவலகங்கள் இயங்கி வருகிறது. அதேபோல் மயிலாடுதுறை ரயில்வே ஜங்ஷன் ஒன்றாவது நடைமேடை பகுதியில் இயங்கி வந்ததை தற்போது விரிவாக்க பணிக்காக இடத்தை காலி செய்ய சொல்லி வேறு இடத்தை தருவதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்த நிலையில் தற்போது வரை இடம் கொடுக்காமல் கட்டிடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதால் ஆர் எம் எஸ் அலுவலகத்தை உயரதிகாரிகள் திருவாரூர் அலுவலகத்துடன் இணைக்கும் முயற்சியை மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு அஞ்சல் துறை சேவைகள் வெகுவாக பாதிப்படைவதோடு பதிவு தபால்கள், விரைவு பதிவு தபால்கள் உரிய நேரத்தில் மக்களுக்கு சென்றடைவதில் காலதாமதம் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதால் உடனடியாக ரயில்வே நிர்வாகம் மயிலாடுதுறை ஆர் எம் எஸ் அலுவலகத்திற்கு மாற்று இடத்தை வழங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தபால் நிலையம் இயங்கி வருகின்றது. குறிப்பாக பகல் நேரத்தில் நம்ம அனைத்து அஞ்சல் துறை அலுவலகத்திலும் செய்கின்ற அனைத்து பணிகளும், குறிப்பாக ஆதார் கார்டு எடுத்தல், குடும்ப அட்டைகள் புதுப்பித்தல், உள்ளிட்ட அத்தனை அரசு சார்ந்த தபால்களையும் செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை மாலை ஆறு மணிக்கு மேல் நமது ஆர்எம்எஸ் சேவை செய்து கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது மயிலாடுதுறை ரயில்வே நிலையம் விரிவாக்கப் பணிகள் நடைபெறுகின்ற காரணத்தினால் ஆர்எம்எஸ் இயங்கி வந்த கட்டிடத்தின் ஒரு பகுதியை ஏற்கனவே இடித்து விட்டார்கள். மீதமுள்ள இடத்தையும் அகற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவு வந்துள்ளது. ரயில்வே துறையும் ஆர்எம்எஸும் இணைபிரியாத ஒரு நிறுவனமாக இருக்கின்ற காரணத்தினால் ஆர்எம்எஸ்ஸிற்கு உரிய இடத்தை ரயில்வே துறை வழங்க வேண்டும். குறிப்பாக அந்த சேவை இந்த பகுதி மக்களுக்கு மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் ரயில்வே துறை ஆர்எம்எஸ்ஸை இங்கிருந்து அகற்றுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது என்று மயிலாடுதுறை மக்கள் ம சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சேவையில் மாலையில் குறிப்பாக அரசு அலுவலகங்களிலிருந்து வருகின்ற தபால்களாக இருக்கலாம், நமது தனியார் துறை அர தபால்களாக இருக்கலாம், அத்தனையும் இங்கே பிரிக்கப்பட்டு உடனடியாக ரயில்கள் மூலம் பல்வேறு நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டு அந்த சேவை சிறப்பாக தொடர்கின்றது.
இந்த ஃபோன் எடுங்க, ஃபோன் எடுங்க, ஃபோன் எடுங்க, பண்ணிடலாம். கட் பண்ணுங்க.
இரவு நான்கு மணி வரை கூட நம்முடைய தபால்களை இங்கிருந்து நாங்கள் தொடர்ந்து அனுப்பி கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது அது மூடப்படுகின்ற என்ற செய்தி பரவுகின்ற பொழுது ஒட்டுமொத்த மயிலாடுதுறை மக்களும் கோபம் அடைந்திருக்கிறார்கள். ரயில்வே துறை இந்த ஒன்று நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.